ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்கிறது, நான் உன்னை பத்திரமாய் பார்த்து கொள்வேன். எரேமியா 40:4. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த வசனத்தை நம்ம படிக்கும் பொழுது எவ்வளவு அழகாக இருக்குல்ல, ஒரு ஆறுதலாக இருக்குல்ல, ஒரு நம்பிக்கையான ஒரு வார்த்தை போல் இருக்குல்ல. நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் உன்னை பத்திரமா பார்த்துக்கிறேன். அப்பா அம்மா சொல்லுவாங்க, பத்திரமா நாங்கள் உங்களை பார்த்துக்கிறோம். கணவன் சொல்லுவார், தன் மனைவி பார்த்து உன்னை நான் பத்திரமா பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இவங்களை காட்டிலும் இந்த வார்த்தை கர்த்தர் நமக்காக சொல்லும் பொழுது எவ்வளோ உண்மையாக இருக்கும்ல, எவ்வளோ ஆசீர்வாதமாக இருக்கும்ல. பைபிளில் இஸ்ரவேல் மக்கள் பாபிலோனுக்கு அடிமையாக போக போகிறாங்க. அதெல்லாம் நினச்ச ஆண்டவர் சொல்கிறாரு, நீ அங்கே போனாலும் நான் உன்னை பத்திரமா பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்பு உனக்கு நேரிடாமல் நான் உன்னை பார்த்துக்கிறேன்னு சொல்கிறார். யோசேப்பினுடைய வாழ்க்கையை நம்ம தியானித்து பார்க்கும்பொழுது சிறைச்சாலையில் அவரை போட்டாலும் அங்கே ஆண்டவர் அவனை பத்திரமா பார்த்துக்கிட்டார். புறஜாதி மக்கள் மத்தியில் அவர் இருந்தாலும் அவர் அங்கே பத்திரமா பார்த்துக்கிட்டு ஆண்டவர் அவரை மேன்மைக்குள்ளாக கொண்டு வந்தார். யோனாவை மீன் வயிற்றில் இருக்கும் பொழுது 3 நாள் இரவும் பகலும் கர்த்தர் பத்திரமா பார்த்துக்கிட்டார். அது மாத்திரம் அல்ல, நிறைய தேவ பிள்ளைகள் புறதேசங்களில் போய் இருக்கும் பொழுது, விசேஷமாக தானியேல் அவருடைய நண்பர்கள் பவுலும் சீலாவும் சிறைச்சாலையில் இருக்கும் பொழுது அநேக விதமான துன்பத்தின் பாதையில் அநேக தேவ பிள்ளைகள் கடந்து போகும் பொழுது கர்த்தர் அவர்களை பத்திரமாய் பார்த்து கொண்டார். யோபுவை குறித்து வேதவசனம் சொல்லுகிறது, கர்த்தர் வேலி அடைத்து பாதுகாத்து கொண்டார், பத்திரமா பார்த்துக்கிட்டார். அப்ப நம்முடைய தேவன் நம்மை பாதுகாக்கிற தேவனாயிருக்கிறார், நம்மளை பத்திரமாய் பராமரிக்கிற தேவனாக இருக்கிறார். யாருடைய கையிலையும் நம்ம ஒப்பு கொடுக்காதபடிக்கு, பொல்லாங்கானவனுடைய கையில ஒப்பு கொடுக்காதபடிக்கு, வியாதியினுடைய கைகளை ஒப்பு கொடுக்காதபடிக்கு, சாத்தானுடைய கிரியைகளுக்கு, சாத்தானுடைய போராட்டத்துக்கு ஒப்பு கொடுக்காதபடிக்கு கர்த்தர் நம்மை பத்திரமா பார்த்து கொள்கிறார். தன்னுடைய உள்ளங்கைகளில் அவர் வரைந்திருக்கிறாராம். எப்பொழுதும் நம்ம பத்திரமா பார்த்துக்கணும். இல்லை, உள்ளங்கையில் இருக்கும்பொழுது அதை யாரும் பார்க்க முடியாது, நம்ம தான் பார்க்க முடியும். ஆண்டவர் அது போல் நம்மளோட உள்ளங்கையில் வச்சு நம்மளை பத்திரமா பார்க்க அவர் விரும்புகிறார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்களை என்னையும் படைச்ச நம்முடைய தேவன் அவர் ஒருபொழுதும் நம்மை விட்டு விலகாமல், ஒருபொழுதும் நம்மை விட்டு போகாமல், அவர் எப்பொழுதும் நம்மை பாதுகாத்து கொள்ளுகிற தேவனாக இருக்கிறார், நம்மை பராமரிக்கிற தேவனாக இருக்கிறார்.
இந்த அதிகாரத்தினுடைய முதல் வசனங்களை பார்க்கும்போது, ஏன் எங்களை மறந்துட்டீங்க, ஏன் என்னை நம்ப மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லிட்டு கர்த்தர் கேட்குறார். ஏன் நான் உங்களை பார்த்துக்க மாட்டேனா, நான் உங்களை நடத்த மாட்டேனான்னு சொல்லிட்டு கர்த்தர் கேட்குறார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கி நீங்களும் நானும் நினச்சிக்கிறீங்க, எங்கள் அப்பா அம்மா எங்களை பத்திரமா பார்த்துக்குவாங்க, என்னுடைய எதிர்காலம் என்னுடைய வேலை என்னை பத்திரமா பார்த்துக்குவோம், என் மனைவி என்னை பத்திரமா பார்த்துக்குவாங்க, என்னுடைய நண்பர் என்னை பத்திரமா பார்த்துக்குவாங்கன்னு சொல்லிட்டு. இல்லைங்க, கர்த்தரை தவிர வேறு யாரும் உங்களை பத்திரமா பாதுகாத்துக்கொள்ள முடியாது. நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் உங்களை மேன்மைப்படுத்தி கனப்படுத்தி அழகுபடுத்தி உங்களை உயர்த்தி வைக்கிற தேவன் என்னுடைய தேவனாக இருக்கிறார். அப்போ அவருடைய பிள்ளைகளாய் நாம் இருக்கும் பொழுது, அவருடைய இரத்தத்தினால கழுவப்பட்ட பிள்ளைகளுக்கு தான் இந்த வாக்குத்தத்த வசனம். அவருடைய பிள்ளைகளுக்கு தான் இப்படிப்பட்ட ஒரு உன்னதமான ஒரு வார்த்தையை ஆண்டவர் சொல்லுகிறார். நான் உங்களை பத்திரமா பாதுகாத்துக் கொள்வேன். எப்போ தெரியுங்களா? நீங்களும் நானும் அவருடைய பிள்ளைகளாய் மாறி பாவத்திற்கு விலகி, பாவத்தினுடைய காரியத்திற்கு நம்ம விலகி, பாவம் உலக இச்சைகளுக்கு விலகி நம்முடைய மனதை நம்ம மாற்றிக்கொண்டு சிலுவை நோக்கி பார்க்கும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தில் கழுவை நம்ம ஒப்பு கொடுக்கும் பொழுது அவர் நம்மை பத்திரமா பார்த்து பரலோக ராஜ்யத்தில் நம்மை சேர்ப்பார் என்பதில் சந்தேகமில்லை. கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். மகா இரக்கமும் உருக்கமும் நீடிய சாந்தமும் தயவும் நிறைந்த எங்கள் நல்ல தகப்பனே, நாங்கள் வாசிக்க கேட்ட இந்த வேத வசனத்தின் பிரகாரம் ஆண்டவரே, நீர் எங்களை ஆண்டவரே பத்திரமாய் நீர் எங்களை பாதுகாத்துக் கொள்ளுகிறதுக்காய் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, பரலோக ராஜ்யம் நாங்கள் சேரும் வரை, உம்முடைய வருகை இந்த உலகத்தில் வரும் வரை நீர் எங்களை எல்லா பொல்லாப்புக்கும் எல்லா சாத்தானுடைய கிரியைகளுக்கும் விலக்கி பாதுகாத்து உம்முடைய இரத்தத்துக்குள்ளாக எங்களை மறைத்து பத்திரப்படுத்தும்படியா, பத்திரமாய் எங்களை பாதுகாத்து கொள்ளும்படியா இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.